Hey my family, welcome back to my channel selvamselvi. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் பிரியாணி பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம டேஸ்ட்டாக பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கிட்டு பாத்திரம் சூடானோன்னா எண்ணெய், நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு மூணு பச்சை மிளகா, காரத்தக்கன நீங்கள் நாலு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா போட்டுட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும். பிரியாணிக்கு டேஸ்ட்டே வெங்காயம் தான். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு உங்கள் பிரியாணி கெட்டு போகாமையும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்பயுமே பிரியாணி பண்ணுறதுல வந்து வெங்காயத்தை மட்டும் நம்ம பொறுமையாக வதக்கணும். நீ மீடியமான தீ வச்சு பொறுமையாக வதக்கணும். வெங்காயம் வதங்கினது நல்லா பாருங்கள், ப்ரௌ கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு இப்போது நம்ம தக்காளி ஒரு நாலு பழம் தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நாலு போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு கை ஃபுல்லாக கொத்தமல்லி, ஒரு கை ஃபுல்லாக புதினா இலையை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நம்ம காய்கறி பிரியாணிக்கு தேவையான காய்கறி நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, பட்டர் பீன்ஸ், அப்புறம் காலிஃப்ளவர் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் எந்த காய்கறினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா காய்கறி கிண்டி விட்டுட்டு தட்டு போட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா த அஞ்சு நிமிஷம் வந்துட்டு இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வத்தத்தூள், ஒரு மூணு ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா அந்த காய்கறி எல்லாத்துலேயும் கோட் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இப்போது நான் இந்த டம்ளருக்கு மூணு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் இப்போ ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி தண்ணி நல்லா கொதிக்கிட்டு மூடி போட்டு கொதிக்க தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ஆட் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு எல்லாம் கிண்டி விட்டு இப்போ நம்ம இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணி ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதிச்சோடனே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்புறம் திறந்து பாருங்கள், தண்ணியும் அரிசியும் ஒரு சமம் வந்துவிட்டப்போ தம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட உள்ள பழைய வேஸ்ட்டு தோசைக்கல்லு தான் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அடுப்பை மீடியம் சிம்மில் வச்சு தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பிரியாணி செஞ்ச பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ என்ன செய்யணும்னா லைட்டாக மூ நம்ம எடுத்து ஒரு வாட்டி கிண்டிங்க. நல்லா கிண்டிட்டு ஒரு கரண்டியோட பேக் சைடு திருப்பி இந்த மாதிரி கிண்டிட்டு இப்போது ஒரு மூடியை போட்டு மூடி அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக வச்சு வச்சுருங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. அது மிதமான தீயில எரிஞ்சிட்டே இருக்கட்டும். இப்போ தம்மை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு பிரியாணி வந்து ஒட்டாமல் சூப்பராக ரெடியாக இருக்கும். அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பார்த்து ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிச்சின்னா லைக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு. Thank you. Keep வாட்சிங்.